அத்தியாயம் முன்னூற்று ஐம்பத்திரண்டு ஒரு மில்லியன் பங்களிப்பு புள்ளிகள் பாகம் ஒன்று. ஹாவ்யூவின் வலிமையான பரிணாமத்திற்குப் பிறகு அவனது செதில்கள் தடிமனாகி மங்கலான ஊதா நிறத்தில் பளபளத்தன. அவனது வலுவான கூர்மையான வால் ஒரு கூம்பு வடிவ புடைப்பை பெற்றது. படுத்திருக்கும்போதே அவன் ஒரு பயமுறுத்தும் உணர்வை மென்மையாக வெளிப்படுத்தினான். லாங் ஹாப்சனின் கணிப்பின்படி இப்போது ஹாவ்யூ ஆறாவது படியை எட்டியிருந்தான், மேலும் நான்கு உறுப்புகளை கட்டுப்படுத்தினான். ஏனெனில் சிறுநீலம் நீர் உறுப்பைச் சேர்ந்தவன். ஹாவ்யூ, நாம் உன் உலகத்திற்கு திரும்பும்போது அங்கு இறந்தவர்களின் உயிரினங்கள் நமக்காக காத்திருக்குமா? என்று லாங் ஹாப்சன் அவனிடம் கேட்டான். தனது நான்கு தலைகளிலும் கண்களை மூடிய ஹாவ்யூ லாங் ஹாப்சனை பார்த்து தலையை அசைத்தான். ஆனால் அதே நேரத்தில் அவனிடமிருந்து எழுந்த கோபத்தை லாங் ஹாப்சன் உணர்ந்தான். ஹாவ்யூவின் கோபம் மிகவும் கடுமையாக இருந்தது. லாங் ஹாப்சனே அதற்கு அஞ்சினான். ஹாவ்யூவின் கோபத்தில் இறந்தவர்கள் மீதான வெறுப்பும் அவமானமும் கலந்திருந்தன. இறந்தவர்களை அவன் இழிவாக நினைத்தான், மேலும் அவர்கள் தன்னை தாக்கத் துணிந்தது அவனுக்கு அவமானமாக இருந்தது. லாங் ஹாப்சன் சிறு ஒளியின் தலையை தடவி புன்னகையுடன் கூறினான், கோபப்படாதே. இனி நாம் இன்னும் வலிமையாகும்போது எதற்கும் பயப்பட வேண்டாம். இந்த முறை என் தவறுதான். நான் விழித்தெழாமல் இருந்திருந்தால் நீ இவ்வளவு கஷ்டப்பட்டிருக்க மாட்டாய். லாங் ஹாப்சனின் ஆறுதலால் ஹாவ்யூ இறுதியாக அமைதியானான். தனது நான்கு தலைகளையும் ஒன்றாக இணைத்து அவற்றை அவனுக்கு எதிராக உரசினான். அப்படியே அவன் அமைதியான தோற்றத்தை மீண்டும் பெற்றான். அங்கு ஆபத்து இல்லை என்றால் போகலாம் என்று லாங் ஹாப்சன் நித்திய இசை பதக்கத்தை செயல்படுத்தி ஹாவ்யூவுடன் அவர்கள் முதல் இடத்திற்கு திரும்பினான். பொன்னிற வெளிச்சத்தில் அவர்களின் பார்வை தெளிவானது. லாங் ஹாப்சன் நிம்மதியாக மூச்சு விட்டான். ஹாவ்யூவும் அவனும் தோன்றிய இடம் முப்பது மீட்டருக்கு மேல் அகலமாக இருந்தது. நூற்றுக்கணக்கான விட்டம் ஆழமுள்ள ஒரு குழி. சுற்றிலும் எரிந்த கருமையால் சூழப்பட்டிருந்தது. மலை வடிவமோ குகையோ முற்றிலும் தெரியவில்லை. ஆனால் ஹாவ்யூ முன்பு உணர்ந்தபடி இந்த இடத்தில் எந்த இறந்த உயிரினங்களும் இல்லை. நான்கு தலைகளையும் ஒரே நேரத்தில் உயர்த்தி ஹாவ்யூ ஒரு புலப்படாத பயமுறுத்தும் ஆற்றலை சுற்றிலும் பரப்பினான். அவனது நான்கு தலைகளும் ஒரே நேரத்தில் ஒலிக்கும் கர்ஜனைகளை எழுப்பின. அவனது மனநிலை வெளிப்பட்டது போலிருந்தது. நான் திரும்பி வருவேன் என்று உலகிற்கு உரைப்பது போல. ஊதா நிற ஒளியில் லாங் ஹாப்சனையும் அவனையும் சுற்றி பயண ஒப்பந்தம் செயல்படுத்தப்பட்டு இருவரும் புரோகிதர் கோவிலின் பூமிக்கடியில் திரும்பினர். லாங் ஹாப்சன் மற்றவர்களை புறக்கணிக்கவில்லை. உடனடியாக அவர்களை டவர் ஆஃப் இட்டர்னிட்டியிலிருந்து அழைத்தான். அதைச் செய்த பிறகு அவன் இறுதியாக மூச்சு விட முடிந்தது. தெற்கு மலை நகரத்திற்கு இந்த பயணம் லாங் ஹாப்சனுக்கும் அவரது இருபத்தொன்றாவது பொது தர டெமன் ஹண்ட் அணிக்கும் ஒரு திகில் அனுபவமாக இருந்தது.
அவர்கள் முன்பு எப்போதும் இல்லாத ஒரு நெருக்கடியை எதிர்கொண்டனர். இது அவர்கள் தேசோலேட் ஹிஸ்ஸிங் குகைக்கு சென்ற பயணத்தை விடவும் ஆபத்தானது. ஆனால் இந்த பயணத்தின் பலன்களும் அபரிமிதமாக இருந்தன. பங்களிப்பு புள்ளிகளை பற்றி சொல்லவே வேண்டாம். மிக முக்கியமான பலன் அவர்களின் ஆன்மீக அடுப்புகள். அனைவரும் தங்களுக்கு ஏற்ற ஆன்மீக அடுப்புகளை பெற்றனர். வாங் யுவான் யுவான் தவிர அனைவரும் ஆன்மீக அடுப்புகளின் இணைவை முடித்தனர். திரும்பிய மூன்றாவது நாள் சிமா சியான் மயக்கத்திலிருந்து மீண்டான். அவனது காயங்கள் இன்னும் கடுமையாக இருந்தாலும் ஹான் யூவும் யாட்டிங்கும் குணப்படுத்தியதால் மீண்டான். இந்த பையன் தனது இணைந்த ஆன்மீக அடுப்புக்கு ஒரு ஆதிக்கமான பெயரை வைத்தான். அதை இடி கடவுள் ஆன்மீக அடுப்பு என்று அழைத்தான். சென்யிங்கரின் ஆன்மீக அடுப்புகளின் இணைவு நகல் ஒளியின் ஆன்மீக அடுப்பு என்று பெயரிடப்பட்டது. இவர்களது இரண்டு ஆன்மீக அடுப்புகளும் தனித்தன்மை வாய்ந்தவை, மிகவும் வலிமையானவை. சக்தியை பொறுத்தவரை எதிர்கால போர்களில் அவை தங்கள் பயன்பாட்டை காட்டும். இந்த இராணுவ நிறுவனத்திற்கு பிறகு இருபத்தொன்றாவது பொது தர டெமன் ஹண்ட் அணி ஒரு தளபதி தர டெமன் ஹண்ட் அணியின் வலிமையை எட்டியது, மேலும் மிகவும் வலிமையான ஒன்றாகவும் இருந்தது. கூட்டணியின் பெரும்பாலான துணைப்படைகள் இறுதியாக வந்தன. இது தெற்கு மலை நகரத்திற்கு ஏற்பட்ட நெருக்கடியின் முடிவை குறிக்கிறது. டெமன் இராணுவம் முன்பே பின்வாங்கியிருந்தது. மேற்பரப்பில் டெமன்கள் பல இழப்புகளைச் சந்தித்ததாக தோன்றியது. பல டெமன் கடவுள்களின் வாரிசுகளை இழந்தனர். ஆனால் உண்மையில் அப்படியா? லாங் ஹாப்சன் அப்படி நினைக்கவில்லை. ஏ சியாவோலேயுடனான ஒப்பந்தத்தின் மூலம் அவன் இதை உணர்ந்தான். இந்த ஒப்பந்தத்தின் விவரங்களை அவனது அணியினர் கூட அறியவில்லை. கேப்டன் லாங் இங்க இருக்கானா? யாரோ கதவை தட்டினர். லாங் ஹாப்சன் இல்யூசரி பாரடைஸில் நடந்தவற்றை பற்றி சிந்தித்துக் கொண்டிருந்தான். ஏழு நாட்கள் ஓய்வுக்குப் பிறகு அவன் இயல்பு நிலைக்கு திரும்பினான். ஆன்மா எரிப்பு பயன்படுத்தியதால் ஏற்பட்ட பலவீனம் மறைந்திருந்தது. கதவை திறந்தபோது லாங் ஹாப்சென் அவர்களை பார்க்க வந்த ஜாங் பாங்பாங்கை எதிர்கொண்டான். அண்ணே ஜாங், இவ்வளவு மரியாதை வேண்டாம். நீங்க எனக்கு மூத்தவர், என் பெயரை அப்படியே அழைச்சா போதும் என்று லாங் ஹாப்சென் புன்னகையுடன் கூறினான். ஜாங் பாங்பாங் சோபாவில் அமர்ந்து புன்னகையுடன் பதிலளித்தான். சரி, இனி உன்னை ஹாவ்சென் னு கூப்பிடுறேன். ஹாவ்சென், இனி வரும் நாட்களுக்கு என்ன திட்டம்? லாங் ஹாவ்சென் தலையை ஆட்டினான். நாங்க புனித நகரத்திற்கு திரும்பி ஓய்வு எடுக்க போறோம். இந்த பயணத்துல நாங்க நிறைய பெற்றதை நீங்க அறிவீங்க. ஆனா எங்களோட புதிய திறன்கள் இன்னும் பழக வேண்டியிருக்கு. ஒருவருக்கொருவர் ஒத்துழைச்சு எங்களோட போர்க்களை வெளிப்படுத்தணும். அதே நேரம் கூட்டணிக்கு திரும்பி தளபதி தரத்துக்கு முன்னேறி கடினமான பணிகளை பெற போறோம். ஜாங் பாங்பாங் மறைக்க முடியாத பாராட்டுடன் கூறினான். நான் பார்த்த மிக திறமையான டெமன் ஹண்ட் அணி நீங்கதான். எனக்கு வாய்ப்பு இருந்தா ஹான் யூ மாதிரி உங்களுக்கு காவல் நைட்டா இருக்கவே தயார்.
லாங் ஹாப்சன் புன்னகைத்தான், நீங்க கிண்டல் பண்ணுறீங்க அண்ணே ஜாங். இந்த முறை நீங்க ஏழாவது படியை உடைச்சீங்க, உங்க அணியும் தளபதி தரத்துக்கு உயர போதுமான பங்களிப்பு புள்ளிகளை பெற்றிருக்கு. ஒரு அணியில் யாராவது ஒரு முழு நிலை மேலேறினா அணியின் முன்னேற்றம் எளிதாக இருக்கும்னு எனக்கு தோணுது. ஜாங் பாங்பாங் கசப்பான புன்னகையுடன் கூறினான், ஆமாம். துரதிர்ஷ்டத்துல எங்களை மிஞ்ச யாருமே இல்லை. எங்க பங்களிப்பு புள்ளிகளை வைச்சு தரம் உயர்த்தவே பயமா இருக்கு. உங்க ஒளி ஆற்றல் தொடர்பு எனக்கு ஏழாவது படியை உடைக்க உதவியது. இறுதியாக தளபதி தரத்துக்கு முன்னேற முடியும். ஹாஃப்சென், நன்றி சொல்ல மாட்டேன், ஆனா எதிர்காலத்துல உங்களுக்கு உதவ முடிஞ்ச எதையும் நான் மறுக்க மாட்டேன். சரி என்று லாங் ஹாஃப்சென் ஒப்புக்கொண்டான். டெமன் ஹண்ட் அணிகள் ஒருவரை ஒருவர் கவனிப்பது இயல்பான விஷயம். ஜாங் பாங்பாங் தொடர்ந்து கூறினான், நீங்களும் புனித நகரத்திற்கு திரும்ப போறீங்கன்னா நாங்க ஒன்னா பயணிக்கலாமா? நாங்க திரும்பி நேரடியாக எங்க தரத்தை உயர்த்த போறோம். சரி, நாளைக்கு புறப்படலாமா? லாங் ஹாப்செனின் உறுதியான பதிலை பெற்றதும் ஜாங் பாங்பாங் மகிழ்ச்சியாக தெரிந்தான். சிறிது நேரம் பேசிய பிறகு அவன் விடை பெற்றான். லாங் ஹாப்சென் கதவை மூடினான். பின்னணியில் இருந்த கையேர் வெளியே வந்து புன்னகையுடன் கேட்டாள், கவனிச்சியா? லாங் ஹாப்சென் திகைத்து, என்ன கவனிக்கணும் என்று கேட்டான். கையேர் மகிழ்ச்சியாக தொடர்ந்தாள், இந்த ஜாங் பாங்பாங் யுவான் யுவானை விரும்புறான். நீ இதை கவனிக்கலையா? என்ன? லாங் ஹாப்சென் குழப்பமாக பார்த்தான், நீ சொல்றது அண்ணே ஜாங்கும் யுவான் யுவானும். ஆனா அது முடியாது, யுவான் யுவான் முன்னாடி சொன்னதை மறந்துட்டியா? கையேர் லாங் ஹாப்செனுக்கு மட்டும் இப்படி உணர்ச்சிகளை காட்டுவாள். அவனுக்கு ஒரு முகச்சுளிப்பு காட்டி, அவள் சொன்னதை உண்மையா நம்புறியா? அவள் எங்க அணியில உள்ள மத்த பசங்களுக்கு ஆர்வம் இல்லைன்னு தெளிவாகச் சொல்லியிருக்கா. அவளும் எங்கரும் உறுதியா இருக்கிற மாதிரி நடிக்கிறாங்க, ஆனா உண்மையில அவங்க ரொம்ப பிடிவாதமா இருக்காங்க. தெற்கு மலை நகர போருக்கு பிறகு நான் மயக்கத்தில் இருந்தப்போ எங்கர் கேப்டன் யாங் வெஞ்சாவோவின் நிலைமையைப் பற்றி விசாரிச்சதை தற்செயலாக கேட்டேன். ஒரு கணத்தில் லாங் ஹாப்சென் பதிலளித்தான், ஓ அப்படியா? இதுல நாம தலையிடக்கூடாது, இயற்கையா நடக்கட்டும். அவங்க உணர்ச்சிகளுக்கு ஏற்ப செயல்பட்டா போதும். கையேர் திடீரென கூறினாள், நிலைமை தேவைப்படாவிட்டால் யாட்டிங்கை அவளோட உண்மையான வடிவத்துல காட்டக்கூடாது. முன்ன மாதிரி சின்ன வடிவத்துலயே இருக்கச் சொல்லு. லாங் ஹாப்சன் கசப்பான புன்னகையுடன் கூறினான், நீ தவறா புரிஞ்சுக்குவேன்னு பயந்தேன். அதனால முன்னாடி உன்கிட்ட சொல்ல தயங்கினேன். கையேர் புன்னகைத்து, தவறா புரிஞ்சுக்குறதா? அவள் ஒரு ஒளி தேவதை, உடல் இருந்தாலும் அவள் ஆற்றலால் ஆனவள். நான் ஏன் தவறா புரிஞ்சுக்கணும்? லாங் ஹாப்சன் திகைத்து, அப்புறம் ஏன் அவளை சின்னதாக இருக்கச் சொல்ற? கையேர் பதிலளித்தாள், அது வேற விஷயம். அவள் உடைகள் எவ்வளவு இலேசானவைன்னு பாரு. நீ எப்பவும் அவளையே பார்த்துக்கிட்டு இருக்க. இப்படியே விட்டா நீ கெட்ட பழக்கத்துக்கு ஆளாகிடுவ.
லாங் ஹாப்சன் புன்னகைத்து, அப்ப நீயும் அப்படி உடைகள் போட்டு எனக்கு காட்டு. நீயும் இந்த மாதிரி கெட்ட பழக்கத்துக்கு ஆளாகுறியா பார்ப்போம். சி, நீ உண்மையிலேயே கெட்டுப்போயிட்ட. லாங் ஹாப்சன் கையருக்கு அருகில் நகர்ந்தவுடன் அவள் தவிர்த்தாள். இல்யூசரி பாரடைஸில் நடந்த கவர்ச்சியான காட்சிக்குப் பிறகு கையேர் ஒருபோதும் லாங் ஹாப்சனுடன் ஒரே படுக்கையில் படுக்க ஒப்பவில்லை. அதிகபட்சம் இருவரும் அருகருகே அமர்ந்து பயிற்சி செய்வார்கள். லாங் ஹாப்சன் இதில் அவளை வற்புறுத்தவில்லை. உண்மையில் முன்பு போல கையேரின் கைகளில் அவன் தூங்கவில்லை. அந்த நாளின் நிகழ்வு அவர்கள் இனி சிறு குழந்தைகள் இல்லை என்பதை உணர வைத்தது. அவர்களது உறவுக்கு நன்மையாக இருந்தாலும் அவர்கள் இன்னும் முறையாக நிச்சயிக்கப்படவில்லை. லாங் ஹாப்சன் கையேருக்கு தீங்கு விளைவிக்க பயந்தான், கையேரோ வெட்கப்பட்டாள். இது எவ்வளவு நேரம் தொடரும் என்று இருவருக்கும் தெரியவில்லை. லாங் ஹாப்சனும் ஜாங் பாங்பாங்கின் டெமன் ஹண்ட் அணிகளும் மட்டுமல்ல புனித நகரத்திற்கு திரும்பியவர்கள். லூக்ஸி யின் குழுவால் உருவாக்கப்பட்ட இருபத்திரண்டாவது பொது டெமன் ஹண்ட் அணி மற்றும் யாங் வென்ஜாவோ, டுவான் யி ஆகியோர் தலைமையிலான டெமன் ஹண்ட் அணிகளும் திரும்பினர். பயணத்தில் இந்த சில டெமன் ஹண்ட் அணிகள் பரவலாகவும் கலந்தும் இருந்தன. ஒரு பக்கம் லின் சின் நட்பாக லூக்ஸி யின் குழுவுக்கு ஓடி லீ சின்னுடன் உடன் சென்றான். லாங் ஹாப்சனின் குழுவில் ஜாங் பாங்பாங்கும் யாங் வென்ஜாவோவும் எதிர்பாராத விருந்தினர்களாக இணைந்தனர். நேர்மையான, உண்மையான, சற்று அப்பாவியான மனிதனாக ஜாங் பாங்பாங்கை பற்றி அதிகம் சொல்ல வேண்டியதில்லை. அவன் தினமும் வாங் யுவான்யுவானை நெருக்கமாக பின்தொடர்ந்தான். யுவான்யுவான் அவனை விரட்ட எவ்வளவு முயன்றாலும் அவன் புன்னகைத்தபடி மௌனமாக இருந்து அவளை அமைதியாக பின்தொடர்ந்தான். அதனால் யுவான்யுவானும் மௌனமாக இருந்து அவனை பின்தொடர அனுமதித்தாள். யாங் வென்ஜாவோ சென் யிங்கரை வெல்ல முடிவு செய்தவன் போல ஜாங் பாங்பாங்கை விட பண்பாக நடந்து யிங்கருக்கு சுவையான உணவுகளையோ சுவாரஸ்யமான பொருட்களையோ கொண்டு வந்தான். சென் யிங்கர் பாசாங்கு செய்யவில்லை, அவனது பரிசுகளை ஏற்றுக்கொண்டாள். லாங் ஹாப்சனும் கையேரும் இந்த பயணத்தில் அரிதாகவே நிம்மதியான சூழலை அனுபவித்தனர். லாங் ஹாப்சன் தனது தோழர்களை எந்த வகையிலும் கட்டுப்படுத்தவில்லை. ஏனெனில் புனித நகரத்திற்கு திரும்பிய பிறகு வரும் நாட்கள் அனைவருக்கும் தனிமையில் பயிற்சி செய்ய செலவாகும் என்பதை அவன் அறிந்திருந்தான். அனைவருக்கும் அரிதான நிம்மதியான வாய்ப்பு எதிர்கால பயிற்சிக்கு நல்ல விளைவுகளை தரும். இதை மற்றவர்களிடம் சொல்ல வேண்டிய அவசியமில்லை.